கனமழையில் மரம் ஒன்று சாய்ந்ததை காரணம் காட்டி இரவு முழுவதும் தூக்கமில்லாமல் போய் பயத்தில் மூழ்கி கிடக்கிறது ஒரு கிராமம். அந்த கிராமத்தின் நிலை குறித்த செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்தை அடுத்துள்ளது புதுப்பட்டு கிராமம். இங்கு எண்பது ஆண்டுகளுக்கு மேலாக இருந்த வேப்பமரம் ஒன்று சில தினங்களுக்கு முன்பு பெய்த கனமழையால் சாய்ந்துவிட்டது. அந்த மரத்தை அகற்ற சென்றவர் மர்மமான முறையில் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. இதனால் அச்சத்தில் ஆழ்ந்துள்ள அப்பகுதி மக்களிடையே பேய் பீதி பரவியுள்ளது. மக்கள் இரவு முழுவதும் தங்களது தூக்கத்தை தொலைத்துவிட்டு தவித்து வருவதாக வேதனை தெரிவிக்கின்றனர்.
அந்த மரம் சாஞ்சதுல இருந்து இந்த ரெண்டு வாரமாக ஒன்றுமே தாங்க முடியல, பயம். எல்லாரும் காலையில் பார்க்கலாம், மத்தியானம் பார்க்கலான்னு சொல்கிறாங்க. அவங்கவுங்க வேலையில் போயிடுறாங்க. இது என்னன்னு காதில் போட்டுக்கிறது இல்லை. ராவு போட்டால் அதை வந்துடுச்சு அதை வந்துடுச்சுன்னு பயம் காட்டிக்கின்னு ஊர் பூரா கணக்கு போட்டுக்கின்னு குளிர் காஞ்சிக்கிற மாதிரி எல்லாம் வேடிக்கை உட்காந்துக்கின்னு தீ மூட்டிக்கின்னு இது பண்ணுறாங்க. சாமிங்க வர வேண்டியது வா அந்த மூலையில் இருக்குதுன்னு அங்கே இழுக்க வேண்டியது ரெண்டு ரெண்டு சாமி ஓடி அந்த மூலைக்கு போகலான்னு அங்கே ரெண்டு இழுக்கிறது. இப்படியே எங்களை நாலு பக்கமும் இழுக்க அடித்து ராவு பட்டால் தூக்க முடியல.
கடந்த அமாவாசை தினத்தன்று புதுப்பட்டு அருகே உள்ள நம்பம் கிராமத்தில் உள்ள சுடுகாட்டில் குழந்தை ஒன்று எரிக்கப்பட்டதாகவும் வில்லி சூனியமே இதற்கெல்லாம் காரணம் எனவும் தெரிவிக்கின்றனர் புதுப்பட்டு கிராமத்தினர்.
எதை தான் எப்படி தான் சொல்கிறதுன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. நாலு பேர் இப்படி போகிறான், நாலு பேர் இப்படி போகிறான், எல்லாமே பயம்தான் இருக்குது. ஓசம் மனசுக்குள்ளே ஒரு ரெண்டு வாரமாக தூக்கமே தூங்குறது. நானே நைட்டு போய் சாப்பிடக்கூடாது கம்முன்னு வந்து படுத்துட்டேன் நான். நைட் ஆனால் வந்து க மண்ணை வாரி அடிக்குது, கல்லை வாரி அடிக்குது, இதோ வருது அதை வருதுன்னு இதே பிரச்சனை தான். ரெண்டு வாரம் ஆச்சு நாங்கள் உருப்படியாக தூங்கி.
இது ஒரு புறம் இருக்க, திருவண்ணாமலை மாவட்டம் பெருங்குளத்தூரை சேர்ந்த ஆறுமுகம் என்பவரது மனைவி அமராவதிக்கு பேய் பிடித்துள்ளதாக கூறிய மாந்திரீகர் ஒருவர் பூஜை செய்ய வேண்டும் என கூறி ஆறுமுகத்திடம் பத்தாயிரம் ரூபாய் பெற்றுள்ளார். பின்னர் ஆறுமுகத்தின் மனைவியை தனி அறையில் பூட்டி வைத்ததாக கூறப்படுகிறது. இதனையடுத்து அமராவதி காணாமல் போனதைக் கண்ட ஆறுமுகம் அக்கம் பக்கத்தினரிடம் தகவல் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து அந்த மாந்திரீகவாதியை பிடித்த கிராம மக்கள் சரமாரியாக தாக்கி அமராவதியை மீட்டனர். வேப்பமர உச்சியிலே நின்னு பேய் ஒண்ணு ஆடுதுன்னு சொல்லி வைப்பாங்க, உன் வீரத்தை முளையிலேயே கிள்ளி வைப்பாங்க என்ற பாடல் வரிகளை குழந்தைகளுக்கு உணர்த்த வேண்டியதன் அவசியத்தை எடுத்துரைப்பது போல் உள்ளது புதுப்பேட்டை கிராமத்தில் நிலவும் இந்த பேய் பீதி. Murugan, news seven Tamil, Chengam.